இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹி தஆலா நம்முடைய இமாம்களிலே தௌஹீதுடைய சுன்னாவுடைய இமாம்களில் மிக முக்கியமான பிரபலமான மிகப்பெரிய இமாம்களில் ஒருவர் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ். அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை, அவன் கட்டளை இட்டதை ஒருவர் கைவிடும் போது அவர் ஃபித்னாவை சந்தித்து விடுவார். முதல்ல நமக்கு ஃபித்னா வர்றதுக்கு பல காரணங்கள்ல ஒண்ணு, அல்லாஹ்வுக்கு மாறு செய்தா, அல்லாஹ்வுடைய கட்டளையை நாம் பின்பற்றாமல் போயிட்டோம் அப்படின்னா நம்மை ஃபித்னா தாக்கிடும். ஏனென்றால் அல்லாஹ் சத்தியத்தை கட்டளையிட்டிருக்கிறான், பொறுமையையும் கட்டளையிட்டிருக்கிறான். ஆக ஃபித்னா தோன்றுவது நாம் சத்தியத்தை கைவிடுவோம் போதும் பொறுமையை கைவிடும் போதும் ஏற்படும் என்று சொல்றாங்க. அப்ப எப்ப நம்முடைய வாழ்க்கையில ஃபித்னா ஏற்படுமா? எப்ப ஹக்க நம்ம கைவிடுறோமோ, சத்தியத்தை கைவிடுறோமோ, பொறுமையை கைவிடுறோமோ, அப்ப ஃபித்னா வந்துடும். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு பேருக்கிடையே சின்ன வாக்குவாதம்னு வைங்க. அந்த வாக்குவாதத்தை எதிர்கொள்ற ஒருவர் மிகவும் பொறுமையாக கவனமாக அதை எதிர்கொள்றார் அப்படின்னு வைங்களேன். அவருடைய பொறுமையின் காரணமாக பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாம அவருடைய பேச்சை அவர் முடிச்சிடலாம். இல்லைன்னா என்ன ஆகும், அவர் பேசுறாரு, அவரு அந்த நேரத்துல பொறுமையை கைவிட்டுட்டார். மார்க்கத்துக்கு முரணா, அல்லாஹுடைய கட்டளைக்கு முரணா சில வார்த்தைகளை விடுறாரு. என்ன ஆகிறது, அந்த வார்த்தை உடனே இன்னும் பெரிய பிரச்சனை உண்டு பண்ணுகிறது. வெறுப்பை அல்லது ஒரு விரோதத்தை அல்லது உடனே வார்த்தையில இருந்த சண்டை கைகலப்பா மாறிடுது. இப்ப பாருங்க, முதல்ல வார்த்தையில வந்த ஃபித்னா அடுத்து கைகலப்பு அல்லது அடிதடி வரைக்கும் போகிற அளவுக்கு மாறுதுன்னா, இப்போ ஒரு ஃபித்னா எப்பவுமே முதல்ல சின்னதா தெரிய ஆரம்பிக்கும் போது நம்ம எச்சரிக்கை ஆயிடணும். இல்லைன்னா அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஃபித்னாவுடைய பாதிப்பு அப்படிதான். அப்போ எப்ப நம்ம பொறுமையாக நிதானமாக இந்த விஷயத்துல இந்த ஃபித்னாவை நாம் எப்படி எதிர்கொள்ளணும், எவ்வளவு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுலயே நம்ம கவனமா இருந்தோம்னா அது பெரிய பிரச்சனையா மாறுறதுக்கு முன்னாடி அதை நம்ம தடுத்துருவோம், அதை முடிவுக்கு கொண்டு வந்துருவோம். இல்லைன்னா என்ன ஆகும், ஃபித்னா பெரியதாகி சின்ன பிரச்சனை தாங்க, கடைசியில பார்த்தா இவ்வளோ பெரிய பூதாகரமா வெடிச்சிருச்சு. ஒண்ணுமே இல்லைங்க, அது ஒரு சின்ன விஷயம். அவர் கொஞ்சம் அமைதியா இருந்துட்டுனா ஒண்ணுமே பிரச்சனையே இல்லை, அமைதியா இருந்திருக்கும். அவர் இப்படி சொன்னாரா, அவர் அப்படி சொன்னாரா, அப்புறம் பார்த்தா அது அடுத்து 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 குடும்பம் நாசமாயிருது, சண்டை சச்சரவு வந்துருது, கணவன் மனைவிக்குத்துல ஃபித்னா, பிள்ளைகளுக்கும் தாய் தந்தைக்கு ஃபித்னா, ஊருக்குள்ள ஃபித்னா, எப்படி எப்படியோ ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்கும் இடையே ஃபித்னா, எத்தனையோ ஃபித்னாக்கள் வருதா இல்லையா? அப்ப எங்க பிரச்சனை ஆகும் தெரியுமா? சைத்தான் அதுக்கு தான் காத்துக்கிட்டு இருப்பான். இதை ஒன்ன ட்விஸ்ட் பண்ணி விட்டா, இதை கொஞ்சம் திருகி விட்டா அது பிரச்சனை பெரிதாகட்டும் அப்படின்னு காத்து கொண்டிருப்பான். அவ ஃபித்னா எப்போதுமே எப்போ நம்முடைய வாழ்க்கையில தாக்கும் அப்படின்னு கேட்டா, அல்லாஹ்வுக்கு மாறு செய்தா பொறுமையை இழந்துட்டோம்னா அது பெரியதாக ஆகிவிடும். நாம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யல, அல்லாஹ்வுக்கா பொறுமை காத்து கொண்டோம், நாமும் அல்லாஹ் இட்ட கட்டளைப்படி நாம கட்டுப்பாட்டுக்குள்ள நின்றோம் என்றா அந்த ஃபித்னாவுடைய ஆரம்ப கட்டத்திலே அதை நம்ம கிள்ளிடலாம், அதை வெட்டிடலாம், அதை அப்படியே அமுக்கிடலாம். இது ஒரு உதாரணம். ஆகவே இந்த உதாரணம் நம்முடைய வாழ்க்கையில ஃபித்னா நுழையக்கூடிய எல்லா வழிகளிலும் நாம் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். ஒருத்தருக்கு வரக்கூடிய ஃபித்னா அவருடைய அக்கீதா, அவருடைய கொள்கை, ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். அல்ல ஒருத்தருடைய ஃபித்னா அவருடைய வாழ்க்கையில அவர் ஒரு வியாபாரம் செய்யற அந்த வியாபாரத்துல ஒரு ஃபித்னா அவருக்கு வரலாம், சோதனை வரலாம், குழப்பம் வரலாம். அதுல அவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய, நபிக்கு மாறு செய்யக்கூடிய சில காரியங்கள் மூலமா அவருடைய வியாபாரத்துல ஒரு மிகப்பெரிய சோதனை அவர் சந்திக்கலாம். உதாரணத்துக்கு ஒருத்தர் வியாபாரம் செய்துட்டு நல்லபடிதான் செய்துட்டு இருந்தாரு. அந்த வியாபாரத்தை பெரிதுபடுத்தணும், நல்லா விசாலப்படுத்தணும், நல்ல வியாபாரம், நிறைய வியாபாரத்துல இன்னும் முதலீடு நிறைய போட்டா இன்னும் நிறைய லாபம் கிடைக்கும், என்ன செய்யலாம், நம்மளோட முதலீடு இல்லையே, அது இல்லை இது இல்லைன்னு அவர் யோசிச்சுக்கிட்டே இருந்தார். உடனே அவர் பலரும் சொன்னாங்க, வேணாம்ப்பா, இப்ப செய்துட்டு இருக்கிற நல்லபடி செய்துட்டு இரு, அல்லாஹ் நாடும் போது இன்னும் உனக்கு அல்லாஹ் பலத்தை கொடுப்பான், நீ அதுக்கு பிறகு இன்னும் விரிவுபடுத்து, இப்போ நீ வேறு எந்த வழியிலையும் அதற்கு முயற்சி எடுக்காத, அமைதியை அல்லாஹ் நிர்ணயித்திருக்கிற இந்த வழிக்குள்ள மார்க்கத்துக்குள்ள நீ நின்றுகிட்டே செய். இல்லைங்க, ஒரு கொஞ்சம் ஒரு லோன் எடுத்தேன்னா அது இது வந்து பெரிய அளவுக்கு மாத்திரலாம், ஒரே ஒரு தடவை தான் லோன் எடுக்க போறேன். அவர் எடுக்கிறார், வட்டிக்கு வாங்குறார், பேங்க்ல லோன் எடுக்கிறார், இறங்கினார், ஃபித்னா வந்துருச்சு. அவர் எடுக்கும்போது அந்த ஃபித்னாவை பத்தி அவருக்கு எந்த பிரச்சனையும் பெருசா தெரியாது. அவர் நினைப்பார், பேங்க்ல நல்ல ஒரு அமௌண்ட்டை கொடுக்குறேங்கிறாங்க, சார் உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் நடக்கு சார், உங்களுக்கு நல்ல, நீங்க வந்து உங்க வியாபாரத்தை பெருசுபடுத்துங்க, நீங்க வந்து இப்ப சின்ன நிறுவனமா வச்சிருக்கீங்க, இதே நீங்க வந்து இன்னும் சில அதிகமான ஆள்களை போட்டு ப்ரொடக்ஷனை அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா நீங்க வந்து பெரிய அளவுக்கு வந்துருவீங்க சார், நீங்க வந்து ஒரு ஆண்டர்பிரினர் ஆயிருவீங்க. இப்போ ஒரு சின்ன முதலாளியா இருக்கு, நீங்க ஒரு ஆண்டர்பிரினர், தொழில் அதிபர் ஆகுவீங்க. நாங்க பணம் கொடுக்குறோம் சார், நாங்க பணம் கொடுக்குறோம். ஃபோன் மேல ஃபோன் போடுறான் பேங்க்காரன். எச்சரிக்கையாயிடணும், அல்லாஹ்வுக்கு நான் மாறு செய்து விடுவேனே, இது ஹராமாச்சே, இந்த ஹராமான வழியை நான் எடுக்கணும், ஏன் எடுக்கணும், அப்படி என்ன நான் இதன் வழியா போக வேண்டிய தேவை அல்லாஹ் எனக்கு ஆக்கிட்டான் இல்லையே, என் ரப்பு எனக்கு ரிசக் அளிக்கிறவன், அல்லாஹ் எனக்கு நாடியதை நான் ஹலாலான முறையில் தானே தேடிக்கொள்ளணும். இது நாளைக்கு என்னை எப்படி நாசத்துல கொண்டு போய் சேர்க்குமோ, எனக்கு துன்யாவுல நாசத்தை கொண்டு வருதும் மறுமையில நாசத்தை கொண்டு வருமே அப்படின்னு அவர் எச்சரிக்கை ஆயிட்டார்னா, இல்லைங்க நான் ஒரு காலம் இந்த பக்கமே வரமாட்டேன், இது எங்களுக்கு தேவையில்லை, ஏன்னா அல்லாஹ் எங்களுக்கு தடுத்துட்டான், எங்க நபி எங்களுக்கு தடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஹராமான வழியில நாங்க பணத்தை வாங்கி நாங்க ஒரு காலம் வியாபாரம் செய்து அதன் மூலமாலாம் நாங்க பெரிய லாபத்தை சம்பாதிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் எங்களுக்கு எங்க ரப்பு கொடுத்தது அல்ஹம்துலில்லாஹ் போதுமானது.
இது ஹலாலான இந்த வருமானத்துல நாங்கள் எங்களுக்கு குறைவா இருந்தாலும் அதுல பரக்கத்து இருக்கும். ஆனா நாங்க கண்கூடா பார்க்கக்கூடிய பெரிய பணம் வட்டிக்கு வாங்கி பெரிய லாபம் வந்து, ஆனா அல்லாஹ் எங்களுக்கு தண்டனை அதுக்கு இறக்குனான்னா இருக்கிறதும் போச்சுடா லொல்ல கண்ணான்னு நாங்க ஆயிடுவோம். அதுக்கு பிறகு எங்களுடைய வாழ்க்கை இன்னும் மோசமாயிரும். அல்லாஹ்வுக்கு நான் பயப்படுறேன், இந்த உலகத்துல எனக்கு தண்டனை வரக்கூடிய இந்த காரியங்கள்லாம் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகிக்கணும். இல்லை, இவர் விலகலை, இறங்குனார். ஒரே ஒரு தடவை தான் அவங்க மனைவி சொல்றாங்க, ஏங்க வேணாங்க, நல்லபடி போயிட்டு இருக்குது, ஹராமுங்க இது, வேணாங்க. இல்லைம்மா, ஒரே ஒரு தடவைமா, ஒரு தடவை ஒரு அமௌண்ட்டை போட்டால் அதுக்கு நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நல்ல இது, அதுக்கு பிறகு நம்ம அந்த பக்கமே போக மாட்டோம். மனைவி சொன்னாங்க, கேட்கல. இப்ப மனைவி வந்து இந்த இடத்துல அவருக்கு ஃபித்னா இல்லை, இந்த மனைவி தான் அந்த கணவரை வழி நடத்துறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அவர் மனைவி சொல்ல கேட்கல. ஏன்னா அந்த பெண் அல்லாஹ்வின் கட்டளையே அல்லாஹ்வின் நபியின் கட்டளை நினைவூட்டுறார். ஆனா இவர் கேட்கல. இது ஒரு சீனரியோ. இன்னொரு பக்கம் இவர் கொஞ்சம் நல்லா இவர் யோசிக்கிறார், பயப்படுறாரு, இது பிரச்சனை ஆயிருமோ, இது ஹராமாச்சே அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த பக்கம் மனைவி, வேறொரு மனைவி, இந்த பெண்ணுக்கு ஏற்கனவே ஆசை நல்லா பெருசா பண்ணணும் அப்படின்னு சொல்லி, பண்ணுங்க, ஒரு தடவை தான் நாங்கள் பண்ணுங்க, நீங்க வாங்குங்க, பண்ணுங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏதாவது பெரிய பிரச்சனை நான் நகை தரேங்க, நான் தரேங்க, நீங்க வாங்குங்க, அப்புறம் பார்த்துக்கலாங்க அப்படிங்கிறான். அப்ப என்ன ஆகும்? இப்ப இந்த மனைவி ஒரு ஃபித்னா, இவளே ஒரு ஃபித்னா. இவ என்ன செய்யறா, கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருந்த தன்னுடைய கணவரையும் அவனை வழிகெடுக்கிறதுக்கு தவறான வழிகாட்டல ஆலோசனைய கொடுத்து தூண்டி விடுறான். யுவஸ்விசு ஃபி சுதூரின் நாஸ். அந்த ஷைத்தான் எப்படிப்பட்டவன்? மனிதர்களின் உள்ளங்களில் வஸ்வாசை உண்டு பண்ணுவான். ஃபித்னா எப்படி வரும்? வஸ்வாசை கொண்டு வரும். அதனால வஸ்வாஸ் வரும்போது உடனே அல்லாஹ்வோட பாதுகாப்பு தேடணும். பல நேரத்துல ஒரு முஸ்லீம் வந்து உடனே ஒரு ஹராமை உடனே செய்ய மாட்டான். பார்த்திருக்கீங்களா? உண்மை, நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு ஹராமா செய்துட்டோம்னா நினைச்சு பாருங்க, அந்த ஹராமை நம்ம விரும்பி நேசிச்சுக்கிட்டே இருந்திருப்போமா? இருக்க மாட்டோம். அந்த ஹராமுக்கு பல பின்னணி காரணம் இருந்துகிட்டே இருக்கும். சில நேரத்துல அதை நம்ம நல்லா தெரியும், இது ஹராம், இதை விட்டு விலகணும், இதை செய்யக்கூடாது செய்யக்கூடாது செய்யக்கூடாது. ஆனா ஊதிக்கிட்டே இருப்பான் சைத்தான். ஊசலாட்டம் வந்து வந்து போயிட்டு இருக்கும். இப்படியே ப்ராம்ப்ட் பண்ணி, அதாவது தூண்டி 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 டக்குன்னு ஒரு கட்டத்துல ஒரு தடவை தானே அப்படின்னு செய்ய வச்சிருவான். இதுதான் வஸ்வாசுடைய மிகப்பெரிய பிரச்சனை. அவன் ஊசலாட்டம் வருதுனாவே உடனே அது ஃபித்னாவுக்கு வழின்னு தெரிஞ்சுக்கணும். ஃபித்னாவின் பாதை முதல்ல வஸ்வாசின் பாதை தான். ஏன்னா ஒரு அடியான் உடனே டக்குன்னு வந்து நான் இதை செய்வேன் அப்படின்னு நினைச்சு செய்ய மாட்டான். அவன் ஒரு வஸ்வாசுக்கு ஆளாகி சைத்தானுடைய குழப்பத்தில் விழுந்து ஃபித்னாவில் விழுந்துருவான். அப்போ இந்த மனைவி சொல்லியிருக்கிறா, தூண்டிக்கிட்டே இருந்தா டக்குன்னு செய்திருவான். அப்போ இவன் ஹராமான வழியில அந்த வியாபாரத்துக்காக முதலீட்டை லோனு அது இதுன்னு இறங்கி வாங்கி போட அது அடுத்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அதோடைய கோர முகத்தை காட்ட ஆரம்பிக்குது. அல்லாஹ் அது வரைக்கும் பறக்க செய்து அவனுடைய வியாபாரத்துல பண்ணிட்டு இருந்தான். அடுத்து இவனுக்கு இனி சோதனை போடணும், அவன் ஃபித்னாவுக்கு ஆளாயிட்டான், இனி அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். திடீர்னு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நாளாக மாசமாக வருஷமாக எல்லா சீனரியும் மாறுது. திடீர்னு வியாபாரம் சரியில்லை, அது சரி இது சரி, திடீர்னு பார்த்தா பேங்க்காரன் வந்து நிற்கிறான், இது அது அது, கடைசியில் பார்த்தா மொத்தத்தையும் பேங்க்காரனே பிடிங்கிடுவான், இவன் சொத்தையும் சேர்த்து பிடிங்கிடுவான். அப்ப மனைவிக்கும் அவருக்குமே சண்டை வந்துடும். நீ சொல்லி தானே நான் வாங்கினேன், கொடு உன் நகையை கொடு. அவ சொல்ல, என்னங்க நீங்க இப்படியா, இல்லை இல்லை கொடு. அவ என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த பெண் தான் சொன்னதுக்காக நகை கொடு, அவளுடைய நகையும் போச்சு, எல்லாம் போச்சு, நாசமா போச்சு. சுப்ஹானல்லாஹ். அதான் ஃபித்னாவை எப்போதுமே சாதாரணமாக எடுக்கக்கூடாது, சின்னதாக முளைக்கும் போது உஷாராயினும். சுப்ஹானல்லாஹ், இது ஹராம். அல்லாஹ்வுக்கு மாறு செய்துட்டு நபிக்கு மாறு செய்துட்டு என்ன சால்ஜாப்பு, என்னென்ன நியாயங்கள், அது இது லாஜிக் எல்லாம் தூக்கி குப்பையில போடு, நான் இந்த பக்கமே வரமாட்டேன், அல்லாஹ் என்னை காப்பாற்றட்டும். இது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில ஃபித்னாவை கொண்டு வந்துடும், விலகி ஓடி போயிடும்.